ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம கிச்சனுக்கு எல்லாரையும் welcome பண்ணுறேன். இன்றைக்கி வந்து நம்ம லஞ்சுக்கு என்ன சமைக்க போகிறோன்னா, இன்றைக்கி ப்ரிப்பேராகவே வந்துட்டேன். நான் வந்து வெங்காய சாம்பார் தான் வைக்க போகிறேன். அதுக்கு ஊற வைக்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாமே நீங்கள் முன்னாடியே ஊற வச்சுருங்க. இந்த மாதிரி ஊற வைக்கிற ஐட்டம்லாம், பருப்பு வேக வைக்கிறது, அரிசி, அப்புறம் புளி ஊற வைக்கிறது, இதெல்லாம் நான் முன்னாடியே செஞ்சு வச்சுருவேன். இப்போ புளி ஊற வச்சுட்டேன், பருப்பு எடுத்து வச்சுட்டேன், அதையும் கழுவிட்டு ஊற வச்சுக்கிறேன். அரிசியும் ஊற வச்சுட்டேன் சைடில். நான் இந்த அரிசி வந்து ரொம்ப நேரம் ஊறணும்னு தேவையில்லை. இப்போ வந்து இதில் பருப்புக்கு வந்து 2 பிஞ்சு சீரகம் சேர்த்துக்கிறேன் வேக வைக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாத இது கூட ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து நம்ம ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கணும். இதுவும் இது இருக்கட்டும். ஏன்னா ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா 1/4 மணி நேரம் கழித்து தான் வேக வைக்க போகிறோம். அதுக்குள்ளே வந்து நம்ம பூண்டு உரித்து இது கூட வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை நான் சைடில் வச்சுக்கிறேன். அரிசி வந்து ஊறணும்னு அவசியம் இல்லை, ஒரு 5 நிமிஷம் ஊறினாலே போதும். இப்போ பூண்டு உரிக்கிற டைமில் நான் வந்து ஒலையும் வச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம் அப்படி சொல்லிவிட்டு சாதம் வடிச்சுக்கலான்ட்டு இப்போ வந்து இந்த பூண்டு உரித்து நம்ம அது கூட சேர்த்து வச்சிட்டோம்னா, அப்படியே எடுத்து ஒரு 3 விசில் வச்சிட்டோம்னா நமக்கு பருப்பு வெந்து வந்துடும். நீங்கள் இன்றைக்கி என்ன லஞ்சு செய்ய போகிறீங்க அப்படி சொல்லிவிட்டு கமெண்ட்டில் பண்ணுங்கள். என்ன லஞ்சு செஞ்சேன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சாம்பார் வந்து இன்றைக்கி வந்து சைட் டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காய்கறிலாம் நான் கட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அதுக்கு டைம் வேஸ்ட்டு பண்ண நான் விரும்பலை. கோவக்காய் பொரியல் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாம்பாருக்கு வந்து வெங்காயம் தக்காளி இதை வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இது எல்லாத்தையும் நான் வந்து கட் பண்ணிக்க போகிறேன். இதை கட் பண்ணி முடிச்சுட்டு நான் உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். இப்போ அதை எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணி வச்சுட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து அதுக்குள்ளே சாதமும் வெந்து வந்துடுச்சு. இந்த சாதத்தை வந்து நான் வடிச்சுக்கிறேன். நீங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரி சாதம் வடித்து சாப்பிடுவீங்க, மற்றவங்க எல்லாம் குக்கரில் யாரெல்லாம் செஞ்சு சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் எப்பயுமே குக்கரில் மட்டும் சாதம் வைக்க மாட்டோம், வடித்து தான் சாப்பிடுவோம். குக்கரில் வச்சா எங்கள் வீட்டில் யாருக்குமே பிடிக்காது. ஏன்னா வடித்து சாப்பிட்டே பழக்கமாயிடுச்சு. அதனால் குக்கரில் வச்ச சாதம் வந்து மேக்ஸிமம் யாரும் விரும்ப மாட்டாங்க. பிரியாணி, வெஜிடபிள் ரைஸ் அந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் தான் குக்கரில் வைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து பருப்பு வந்து ஊறிடுச்சு. இதை வந்து நம்ம விசில் வச்சுக்கலாம். நான் வந்து அப்படியே விசில் வைக்க மாட்டேன் எப்போவுமே. இது வந்து ஒரு கொதி வந்த உடனே மூடி வச்சிங்கன்னா டக்கு டக்குன்னு உங்களுக்கு விசில் வந்துடும். ரொம்ப டைம் எடுக்காது. வெளியே தண்ணி ரொம்ப பொங்கி வராது, வந்தாலும் வழியிற மாதிரிலாம் இருக்காது. திட்டமாக தண்ணி வச்சிங்கன்னா கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் விசில் போட்டு பாருங்கள், உங்களுக்கு பொங்கி கீழே ஊற்றுற அளவுக்குலாம் உங்களுக்கு வரவே வராது. அதனால் கொதிச்சிடுச்சு. இப்போ கொதிச்சதுக்கப்புறம் வந்து நான் இதை விசில் போட்டு 3 விசில் வந்ததுக்கப்புறம் நான் இதை ஆஃப் பண்ணிக்கிறேன்.
காய் சாம்பார்னால் தான் கொஞ்சம் காய்கறிலாம் அரியணும் டைம் எடுக்கும். வெங்காய சாம்பார் டக்கு டக்குன்னு நம்ம எல்லாத்தையும் ஊற வச்சு வச்சிட்டோம்னா பயிர் வெந்ததுன்னா டக்குன்னு தாளித்து கொட்டி இதை இறக்கிடலாம் நம்ம. இந்த சாம்பார் எனக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த சாம்பார் ரொம்ப பிடிக்கும். காய் சாம்பாரை விட இதுக்கு எந்த சைட் டிஷ் உருளைக்கிழங்கு, வாழைக்காய் எது செஞ்சாலும் சூப்பராக இருக்கும். மீன் அந்த மாதிரி. இப்போ வந்து இங்கே பாருங்கள், பயிர் அழகாக குழைவாக நமக்கு வெந்து வந்துடுச்சு. இது சைடில் இருக்கட்டும். இப்போ வந்து கோவக்காய் பொரியலுக்கு வந்து நம்ம ஒரு மசாலா தான் ரெடி பண்ணிக்க போகிறோம். அதுக்கு வந்து லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் வெள்ளை உளுந்து சேர்த்துக்குங்க. கோவக்காய் பொரியல் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. நம்ம ஏற்கனவே கோவக்காய் பொரியல் ரெசிபி வந்து ஏற்கனவே ஆட் பண்ணியிருக்கேன், அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். அது வேறு மெத்தடில் இருக்கும். இதில் வந்து தேங்காய், புளி இதெல்லாம் சேர்த்துருப்பேன். அதில் வந்து புளியெல்லாம் சேர்த்துருக்க மாட்டேன் நான். இப்போ இது ரெண்டும் வறுபடட்டும். இது கூட வந்து ஒரு பிஞ்சு சீரகம், வெள்ளை உளுந்து, கடலப்பருப்பு லைட்டாக ரோஸ்ட் ஆனவுடனே நீங்கள் வெள்ளை உளுந்து சேர்த்துக்குங்க. அடுத்தடுத்த பொருள் டக்கு டக்குன்னு நீங்கள் சேர்த்துக்குங்க. அடுத்தது வந்து ஒரு 20 அந்த உடச்ச இது மல்லாட்டை சொல்லுவாங்க இல்லையா, வேர்க்கடலை, அதை நான் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு நம்ம வேறு எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. இதுக்கு இந்த காரம் மட்டும்தான். அதனால் எவ்வளோ வரமிளகா தேவையோ அவ்வளோ சேர்த்துக்குங்க. இதில் நான் ஒரு 5-6 வரமிளகா சேர்த்துக்கிட்டேன். இதில் ஒரு கொஞ்சமாக புளி, அதுக்கப்புறம் வந்து 2 கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக புளி, கொஞ்சமான தேங்காய், ஒரு சில்லு தேங்காய் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். ஒன்று கூட இந்த ஒரு பத்தை கூட போத தேவை கிடையாது. அதை விட குறைச்சி நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் வேணுன்றவங்க அதிகமாக சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். நான் கம்மியாக தான் சேர்த்துக்கிட்டேன். இது ஆறட்டும். அதுக்குள்ளே வந்து சாம்பாருக்கு வந்து நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இதுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். கடுகு, அதுக்கப்புறம் கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு பிஞ்சு சீரகம் சேர்த்துக்குங்க. சீரகம் சேர்த்த உடனே 2 வரமிளகா, பச்சை மிளகாவும் நான் ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள், வேறு எதுவும் கிடையாது. இது கூட வந்து இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இந்த சாம்பாருக்கு எத்தனை பேர் இருக்குது, ஊருக்கு ஊர் ஒரு பேர் இருக்குது. உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்லிவிட்டு நீங்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இது வந்து கிள்ளி போட்ட சாம்பார் சொல்லுவாங்க, முழு மிளகா சாம்பார் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் வெங்காய சாம்பார் சொல்லுவாங்க. இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக இதுக்கு பேர். பருப்பு சாம்பார் சொல்லுவாங்க. நிறையா பேர் இருக்குது. நீங்கள் என்ன சாம்பார் சொல்லுவீங்க சொல்லிவிட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து இது வதங்கி வந்தோடனே பெருங்காயத்தூள் சேர்த்து வதக்கிட்டு இந்த பருப்பு வந்து நான் மசிச்சு வச்சுருந்தேன், அதை வந்து இது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் வந்து உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் இது கொதிச்சதுக்கப்புறம் நம்ம புளி சேர்க்க போகிறோம். இப்போ வந்து இந்த பர்னர்லேயே வந்து நம்ம கோவக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி நிறைய சேர்த்துறாதீங்க. ஒரு மொணறு சொல்லுவாங்க இல்லையா, சும்மா கொஞ்சமாக அந்த அளவு தண்ணி சேர்த்துட்டு இந்த காய்க்கு தேவையான அளவு கொஞ்சமாக சால்ட்டு உப்பு சேர்த்துக்குங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள்னு சேர்த்துக்குங்க.
இப்போ மஞ்சள் தூள் சேர்த்துட்டேன். இதுக்கப்புறம் வந்து இதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு விசில் மட்டும் விட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. கரெக்டான பக்குவத்தில் உங்களுக்கு வெந்து வந்துடும். ரொம்ப பெருசு பெருசாக போட்டுறாதீங்க, நைஸாகவே அரிஞ்சு போடுங்க. ஒரு விசில் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. தண்ணி எவ்வளோ தண்ணி ஃபுல்லாகவே இருக்காது, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், அடியும் பிடிக்காது. இந்த குக்கரில் அவ்வளோ அழகாக கரெக்டாக வந்துருச்சு எனக்கு. ஒரு விசில் விட்டாலே கரெக்டாக வந்துடும் அந்த தண்ணி. ஏன்னா கோவக்காயிலே நமக்கு தண்ணி இருக்கும். அதனால் நீங்கள் தண்ணி தெளித்து விடுவோம் இல்லையா, அந்த பதத்துலேயும் தண்ணி தெளித்து விட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ இது ஒரு விசில் வந்துடுச்சு. இதையும் எடுத்து நான் சைடில் வச்சுக்கிறேன். இப்போ வந்து சாம்பார் வந்து இந்த கேஸில் மாற்றிக்கிட்டு இது வந்து கொதிச்சிடுச்சு. இதுக்கு வந்து நம்ம புளி கரைசல் வந்து ரெடி பண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த மெத்தடில் இந்த சாம்பார் வைப்பீங்க அப்படி சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் மெத்தடு வேறு எதுவும் இருக்காது, குறைஞ்சபட்சம் ஒரு சில மாற்றமாக தான் இருக்கும். ஏன்னா இந்த சாம்பார் முழு மிளகா சாம்பார்னு வேறு சொல்லுவாங்க, மிளகா கிள்ளி போட்ட சாம்பார்னு சொல்லுவாங்க. மேக்ஸிமம் இப்படி தான் வைப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லைனா வேறு மெத்தடில் இருந்தாலும் சொல்லுங்கள் கமெண்ட்டில். இப்போ வந்து கோவக்காய் வந்து நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ வந்து கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதை வந்து நம்ம ஒரு விசில் விட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இது கூட சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுட்டோம் அந்த மசாலா ஒன்று ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா, அது தேவையான அளவு மட்டும் சேர்த்துக்குங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க, அப்புறம் ரொம்ப காரம் மாதிரி இருக்குதா இல்லைனா கரெக்டாக போதுமான்னு பாருங்கள். இந்த காய்க்கு வந்து எனக்கு 2 ஸ்பூனு போதுமானதாக இருந்தது. இப்போ இது கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தது, உப்பும் நான் இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ கோவக்காய் பொரியலும் டக்குன்னு நமக்கு ரெடி ஆகிடுச்சி. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு டைமும் சேவ் ஆகும். அடுத்தது வந்து நான் முட்டை வந்து ஏற்கனவே பாயில் பண்ணி வச்சுருந்தேன். இதையும் வந்து தோசை தவாவில் போட்டு குழம்பு மிளகாய் பொடி, அதுக்கப்புறம் வந்து சால்ட்டு உப்பு போட்டு ஒரு மசாலா ரெடி பண்ணி இதையும் வறுத்து முடிச்சுட்டேன். நம்ம சமையல் வந்து இதோட முடிஞ்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சாதம், அதுக்கப்புறம் வந்து சாம்பார், அதுக்கப்புறம் கோவைக்காய் பொரியல். கோவக்காய் பொரியல் நீங்கள் இந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் முட்டை. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க.